வணக்கம் மாணவர்களே, வேதியியல் தமிழிற்கு உங்களை வரவேற்கின்றேன். என்று 11 மற்றும் 12ஆம் வகுப்பில் கொடுக்கப்பட்ட பெயர்வினை குறித்து பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஒரு பெயர்வினை குறித்து பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய பெயர்வினைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பெயர்வினை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வில்லியம்சன் ஈத்தர் தொகுப்பு வினை. அதாவது வில்லியம்சன் ஈத்தர் தொகுப்பு வினை அப்படிங்கிறது ஆல்கைல் ஹாலைட் மற்றும் சோடியம் ஆல்காக்சைடோட வினை புரிஞ்சு நம்மளுக்கு ஈத்தர்களை தரக்கூடியதான் இந்த வில்லியம்சன் ஈத்தர் தொகுப்பு வினை. இந்த முறையில வந்து சமச்சீர் மற்றும் சமச்சீரற்ற ஈத்தர்களை வந்து நம்மளால தயாரிக்க முடியும். இது ஆங்கிலத்தில் எவ்வாறு கூறலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Williamson ether synthesis. The general method for the synthesis of ether is known as Williamson ether synthesis. Involves the reaction between alkyl halide and sodium alkoxide. This is a laboratory method for the preparation of symmetrical and unsymmetrical ethers. சரி வாங்க, இதை வந்து பொதுவான ஈக்குவேஷன்ஸ்ல எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஆல்கைல் ஹாலைடு எடுத்திருக்கோம். இந்த ஆல்கைல் ஹாலைடு வந்து சோடியம் ஆல்காக்சைடு கூட வினைபுரியும் போது நம்மளுக்கு ஈத்தர் வந்து கிடைக்குது. சோடியம் ஆல்காக்சைடு எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்கஹாலும் சோடியம் ஹைட்ராக்சைடும் சேர்ந்து வினைபுரியும் போது நம்மளுக்கு சோடியம் ஆல்காக்சைடு வந்து உருவாகுது. சரி வாங்க, இந்த வினையோட வழிமுறை எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து வினை வழிமுறைக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோடியம் ஆல்காக்சைடு வந்து எடுத்திருக்கோம். இந்த சோடியம் ஆல்காக்சைடு வந்து ஆல்கைல் ஹாலைடு கூட வினை புரியுது. எப்படி வினை புரியுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இங்க இருக்கிற சோடியம் ஆல்காக்சைடு வந்து உங்களுக்கே தெரியும், இது வந்து ஒரு நியூக்ளியோஃபைல், அதாவது கருக்கவர் காரணி. இந்த ஆல்கைல் ஹாலைடு இருக்கு இல்லையா, இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோஃபைல், அதாவது எலக்ட்ரான் கவர் காரணி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சோடியம் ஆல்காக்சைடில் இருக்கிற ஆக்சிஜன்ல இருக்கிற அந்த நெகட்டிவ் சார்ஜ் வந்து இந்த ஆல்கைல் ஹாலைட்ல இருக்கிற இந்த கார்பனை போய் தாக்குது. ஏன் தாக்குது இந்த கார்பனை அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். ஏன் அப்படின்னா இங்க வந்து குளோரின் இருக்கு. குளோரின் வந்து உங்களுக்கே தெரியும், இது வந்து எலக்ட்ரான்களை கவரக்கூடியது அப்படிங்கிறதுல அடிப்படையில பாக்குறப்ப இந்த கார்பன்ல இருக்க எலக்ட்ரான்கள் எல்லாத்தையுமே இந்த குளோரின் வந்து தன் பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த கார்பன் வந்து தங்கிட்ட எலக்ட்ரான்கள் வந்து கம்மியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணும். ஆகையால இந்த நெகட்டிவ் சார்ஜ் வந்து இந்த கார்பனை வந்து அட்டாக் பண்ணுது. அப்படி அட்டாக் பண்ணும்போது இந்த கார்பனுக்கும் இந்த குளோரினுக்கும் இடையில இருக்கிற பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் வந்து குளோரின் நோக்கி நகரும் போது இந்த குளோரின் வந்து Cl- வெளியே போகுது. வெளியே போகும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈத்தர்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வெளியேறின இந்த Cl- வந்து இங்க இருக்கிற Na+ கூட சேர்ந்து NaCl நம்மளுக்கு கிடைக்குது. சரி வாங்க, உங்களுக்கு இந்த பொதுவான வினை வழிமுறை வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டு மூலமா விளக்கலாம். முதல் எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோடியம் ஈத்தாக்சைடு எடுத்திருக்கோம். இந்த சோடியம் ஈத்தாக்சைடு வந்து எத்தில் புரோமைடு கூட வினை புரியும் போது நம்மளுக்கு ட்ரை எத்தில் ஈத்தர் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் சோடியம் புரோமைடு கிடைக்குது. இது எந்த வழிமுறையில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SN2 வினை வழிமுறையில நடக்குது. இப்போ இது எப்படி நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆக்சிஜன்ல இருக்கிற எதிரயனி வந்து இந்த கார்பனை போய் தாக்குது. தாக்கும் போது இந்த கார்பனுக்கும் இந்த புரோமினுக்கும் இடையில உள்ள பிணைப்பு உடைஞ்சு இந்த இங்க இருக்கிற எலக்ட்ரான்கள் வந்து புரோமினை நோக்கி நகரும் போது Br மைனஸா வெளியே போகும்போது நம்மளுக்கு டைஎத்தில் ஈத்தரும் இந்த Na+ கூட இந்த Br- சேரும்போது NaBr-உம் நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைஎத்தில் ஈத்தர் வந்து இதை ரெண்டா நம்ம வந்து வெட்டணும், அதாவது ரெண்டா பிரிச்சோம் அப்படின்னா இது வந்து சமமான பகுதிகளா வந்து பிரியும். அதான் வந்து இது வந்து சமச்சீரான ஈத்தர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோடியம் ஈத்தாக்சைடு. இந்த சோடியம் ஈத்தாக்சைடு வந்து மெத்தில் அயோடைடு கூட வினைபுரியும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எத்தில் மெத்தில் ஈத்தரும் சோடியம் அயோடைடும் நம்மளுக்கு கிடைக்குது. இதுவும் வந்து SN2 வினை வழிமுறையில தான் நடக்குது. இப்போ இது எப்படி நடக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஆக்சிஜன்ல இருக்கிற நெகட்டிவ் சார்ஜ் வந்து இந்த கார்பனை போய் தாக்குது. தாக்கும் போது ரெண்டுக்கும் இடையில உள்ள பிணைப்பு உடைஞ்சு I மைனஸா வெளியே போகுது. போகும்போது நம்மளுக்கு எத்தில் மெத்தில் ஈத்தர் வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த Na பிளஸும் இந்த I மைனஸும் சேர்ந்து Na அயோடைடா, அதாவது சோடியம் அயோடைடா நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ வந்து உங்களுக்கு நீங்க நினைக்கலாம், இதை வந்து ரெண்டா வந்து பிரிச்சோம், அதாவது ரெண்டா வந்து கட் பண்ணோம் அப்படின்னா வந்து இது வந்து சமச்சீரான பகுதியா வந்து ரெண்டுமே பிரியாது. ஆகையால இது வந்து சமச்சீரற்ற ஈத்தர். சரி வாங்க நம்ம அடுத்து நம்ம உங்க புத்தகத்துல கொடுத்த எடுத்துக்காட்டை வந்து பார்க்கலாம். உங்க புத்தகத்துல என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீனாலை வச்சுதான் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபீனால் ஈத்தர் ப்ரிப்பரேஷன் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபீனால் எடுத்திருக்கோம். இந்த ஃபீனாலை வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு கூட வினைப்படுத்தும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோடியம் ஃபினாக்சைடு அயனி வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இந்த சோடியம் ஃபினாக்சைடு அயனி வந்து மெத்தில் அயோடைடு கூட வந்து வெப்பப்படுத்தும் போது நம்மளுக்கு அனிசோல் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட், அதாவது அனிசோல் அப்படிங்கிற ஈத்தர் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இதோட பொது பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீத்தாக்சி பென்சீன். அது மட்டும் இல்லாமல் சோடியம் அயோடைடும் நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அனிசோல் வந்து ஒரு சமச்சீரற்ற ஈத்தர். இப்போ நம்ம இது வரைக்குமே என்ன பண்ணோம் அப்படின்னா நியூக்ளியோஃபைலும் எலக்ட்ரோஃபைலும் தனித்தனி மூலக்கூறுல இருந்து வினையில ஈடுபடுறத பார்த்தோம். இப்போ பார்க்க போறது என்ன அப்படின்னா ஒரே மூலக்கூறுக்குள்ள நியூக்ளியோஃபைலும் எலக்ட்ரோஃபைலும் இருந்தா எப்படி வினை நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு நான் வந்து 4 புரோமோ பியூட்டனால் வந்து எடுத்திருக்கேன். இந்த 4 புரோமோ பியூட்டனால் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு கூட வினைபுரியும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளைய ஈத்தர் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ இது எப்படி நடக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 4 புரோமோ பியூட்டனால் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு கூட வினைபுரியும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்காக்சைடு அயனி வந்து நம்மளுக்கு கிடைக்குது.
இந்த ஆல்காக்சைடு அயனியில் அஞ்சாவது பொசிஷனில் இருக்கிற ஆக்சிஜன் எதிரயனி வந்து நம்மளுக்கு நியூக்ளியோஃபைலாக வந்து செயல்படுது. அதே இதில் இருக்கிற ஒன்றாவது பொசிஷனில் இருக்கிற, அதாவது புரோமின் அட்டாச் ஆகிருக்கிற இந்த கார்பன் வந்து நம்மளுக்கு எலக்ட்ரோஃபைலாக செயல்படுது.
O- வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த ஆக்சிஜன் எதிரணி என்ன பண்ணுதுன்னா இந்த கார்பனை போய் தாக்குது. தாக்கும்போது இந்த கார்பனுக்கும் புரோமினுக்கும் இடையில உள்ள பிணைப்பு உடஞ்சு நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா Br- வெளியே போகுது. வெளியே போகும்போது நம்மளுக்கு என்ன ப்ராடக்ட் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெட்ரா ஹெட்ரோஃபியூரான் அப்படிங்கிற ஒரு வளைய ஈத்தர் நம்மளுக்கு கிடைக்குது. வில்லியம்சன் தொகுப்பு வினை பற்றி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். அதாவது வில்லியம்சன் தொகுப்பு வினைப்படி நம்மளுக்கு வந்து ஈத்தர்களை வந்து ப்ரிப்பேர் பண்றது, அதாவது ஈத்தர்களை தயாரிக்கிறது தான் வந்து இந்த முறை. இந்த முறையில வந்து நம்ம வந்து சமச்சீர் மற்றும் சமச்சீரற்ற ஈத்தர்களை வந்து நம்மளால ப்ரிப்பேர் பண்ண முடியும். அதாவது சிமெட்ரிக்கல் மற்றும் அன்சிமெட்ரிக்கல் ஈத்தர்ஸ்களை வந்து நம்மளால ப்ரிப்பேர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வினை வந்து எந்த வழிமுறையில் நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா SN2 வினை வழிமுறையில தான் நடக்குதுங்கிறது நம்மளுக்கு பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் ஒரு பாசிட்டிவ் இருந்ததுன்னா ஒரு நெகட்டிவ் இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த வில்லியம்சன் தொகுப்பு வினையிலையும் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. அதை வந்து நம்ம வந்து விதிவிலக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். பல்கி குரூப்ஸ், அதாவது டெர்ஷரி ஆல்கைல் ஹாலைட்ஸ் மற்றும் கொள்ளிட தடை கொண்ட செகண்டரி ஆல்கைல் ஹாலைட்ஸ் வந்து இந்த வினையில வந்து ஈடுபடுத்தணும் அப்படின்னா இந்த வினையில மூலியமா நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்காது, ஈத்தர்கள் வந்து கிடைக்காது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஆங்கிலத்தில் எவ்வாறு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா tertiary alkyl halides or sterically hindered secondary alkyl ஹாலைட்ஸை வந்து நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு ஈத்தர்ஸ் கிடைக்காது. அதுக்கு பதிலாக வந்து அல்கீன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம அது எப்படி நடக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அதுக்கு நம்ம எடுத்திருக்கிறது வந்து டெர்ஷரி ஆல்கில் ஹாலைட் தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இந்த டெர்ஷரி ஆல்கில் ஹாலைடு வந்து சோடியம் மீத்தாக்சைடு கூட வந்து வினைபுரியும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்கீன் கிடைக்கும். அதாவது 2-மெத்தில் புரோப்பீன் அப்படிங்கிற ஒரு அல்கீன் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா E2 elimination நடந்திருக்கு. அதாவது நீக்க வினை வந்து இங்கே வந்து நடந்திருக்கு. நம்மளுக்கு வந்து வில்லியம்சன் தொகுப்பு வினையில வந்து SN2 வினை தான் நம்மளுக்கு நடக்கணும். ஆனா இங்க என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீக்க வினை வந்து நடக்கிறதுனால இங்க வந்து நம்மளுக்கு ஈத்தர் வந்து கிடைக்காது. மாணவர்களே, உங்களுக்கு இது வந்து நல்லா புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். உங்களுக்கு வந்து நான் வந்து 2 பயிற்சி வினாக்கள் வந்து கொடுத்துருக்கேன். உங்களோட ஓய்வு நேரத்துல வந்து இந்த 2 பயிற்சி வினாக்களையும் நீங்க செஞ்சு பாருங்க. சரி மாணவர்களே, உங்களுக்கு இந்த வில்லியம்சன் தொகுப்பு வினை வந்து ஈத்தர் தொகுப்பு முறை வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா அதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த கான்செப்ட் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.